நான் ஒன்று எப்படியோ அந்த அப்ராணி ஜீவன்கள் இனத்தை அழிக்கிறதுக்காக அந்த டிவி இந்த டிவி எல்லாரும் முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் கண்டிப்பாக காலபைரவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். உணவளிக்கிறத உங்கள் நியூஸ் உங்கள் டிவி ப்ரோக்ராமில் வந்ததுக்கப்புறம் உணவளிக்கிறவங்க நிம்மதியாக தெருவில் உணவளிக்க முடியல. பெண்களுக்கு பயம், யாராவது அடிச்சிருவாங்களான்னு. இந்த ஜீவன்கள் முகத்தை பாருங்கய்யா. உங்களோட டிஆர்பிக்காகவும் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் இவங்க வயிற்றுல மண்ணு போட்டீங்க. உங்கள் தட்டில் நல்ல சாப்பாடு இருக்கும், ஆனால் இவங்க தட்டில் சாப்பாடே இல்லை, சாப்பாடு இல்லை. யார் சாப்பாடு போட்டாலும் அவங்கள தடுக்கிறீங்க. என்ன பண்ணுனாங்க இந்த உலகத்தில் எனக்கு தெரியல. ஆனால் சிறப்பாக நீங்கள் உங்களுக்கு தோன்றதை டாக் லவரை பைத்தியம் மனநல பாதிக்கப்பட்டவங்களாம் சொல்லிட்டீங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக டாக் லவர் பதில் சொல்கிறாங்களோ இல்லையோ, கடவுள் பதில் சொல்லுவார். என்ன பதில் சொல்லணுமோ சொல்லுவார். ட்ரோல் வீடியோ அது இல்லாமல் ட்ரோல் பண்ணுறது, இந்த டாக் லவருக்கு ஆதரவாக பேசுகிறவங்கள நீங்களாம் ட்ரோல் தாண்டா பண்ணுவீங்க, பண்ணிக்கிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கடவுள் நான் எங்களை ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொடுக்குற தண்டனை மிக பெருசாக இருக்கும். நாங்கள் மீறி போனால் என்ன லீகலாக உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம். ஆனால் நீங்கள் அதே அனுபவிச்சு ஐயோ நம்ம இந்த தப்பு பண்ணுமே அப்படின்னு அவர் கொடுக்குற தண்டனை லீகல் கிடையாது, வேறு மாதிரி கொடுப்பாரு. எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ கொடுப்பாரு. இந்த ஜீவன்கள் சத்துல சோத்துல மண்ணை போட்டுட்டு இந்த டிவி ப்ரோக்ராம் நடத்தணும்னா இருக்கட்டும், மற்றபடி இந்த இவங்களை பற்றி எதிராக பேசி ஒருத்தன் இருந்தான் பார்த்தீங்களா, அழிக்கணும்னு சொன்னவனா இருக்கட்டும், எத்தனை காலம் வாழ்ந்துருவீங்க? பணம் என்னை கத்த கதையாக சம்பாரிச்சிட்டு இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு டிஆர்பியை எகிற விட்டுட்டு போயிட்டீங்க. ஆனால் அதெல்லாம் உங்கள் கூட வராது, பாவத்தை சேர்த்திட்டீங்க. இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு மோட்சமே கிடைக்காது. கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த ஜீவன் அப்ராணி ஜீவன் வயிற்றுல மண்ணு போட்டது கடவுளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உணவு கொடுக்குறவங்கள தடுக்கிறாங்க இந்த ப்ரோக்ராமுக்கு பின்பு முன்புன்னு. இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு முன்னாடி யாருமே தடுக்கலை, இப்போ தடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான்டா, உங்கள் டிவி சேனல் தான்டா.